ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தவாசிலிருந்து உங்கள் அன்புடன் ஈகா பேசுகிற ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் லைஃப் அரை மணி நேரம் படிப்பு. அதிலும் அரட்டை, சிரிப்பு. ஆசிரியர் வந்தால் நடிப்பு. தேர்வு வந்தால் துடிப்பு. இதுதான் எங்கள் பள்ளியின் படிப்பு. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும். இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டிக்காட்டும். தமிழில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்களை புதிது புதிதாக உருவாகி வருகின்றது. தமிழ்தான் நம்ம அனைவருக்கும் உயிர். ஒற்றுமை வலிமை, இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சகோதரத்துவம் வெல்லும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஈஹா ஈஹா.